ஆத்மலிங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஆத்மலிங்க ஆத்மணக்கம் அடியேன் மணிகண்ட சிவம். இன்று நாம் பார்க்கிறப்பது மோகனம். மோகன மோகனாய மோகிக்க வைப்பாயாக என்று இறைவனிடம் மண்டியிட்டு சொல்லக்கூடிய இந்த மோகனம் வாழ்க்கைக்கு அவசியமா என்று பார்த்தோமானால், அஷ்ட கர்மங்களிலே பார்வதி தேவியார் சிவனிடம் வரம் பெற்று தன்னுடைய சக்திகளாலே சீடர்களுக்கு உபதேசம் செய்ததுதான் இந்த மோகன வித்தை. அதாவது சிவனுக்கும் பார்வதிக்குமே கருத்து வேறுபாடுகள் வந்து தக்ஷனுடைய ஓமத்துக்கு சென்றதாலே வாக்குவாதங்களை அடைந்து ஓமத்துக்கு இரையாகியதை நம் புராணங்கள் சொல்கிறது. அதே போல ராமபெருமான் சீதையின் மீது குறையாது அன்பு கொண்டிருந்தால், ஆனாலும் சீதையுடைய அந்த ராவணன் சிறையெடுத்த ஒரே காரணத்தாலே அவளை வனவாசம் செல்லுமாறும் கட்டளையிட்டார் என்று சொல்லப்படுகிறது. இதற்கு காரணம் மோகனம் இங்கக்கூடிய அந்த குறையாத ஆசை என்பது இருந்திருந்தால், அந்த தருணத்திலே அன்பு இருந்த இடத்தில் ஆசை இல்லாவிட்டால் அங்கு குடும்ப ஒற்றுமை இருக்காது, சண்டை சச்சரவுகள் ஏற்படும் என்பதை இந்த தருணத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். மோகனம் என்பது காமத்தையோ அல்லது இச்சையோ குறிப்பிடுவதில்லை என்பதை இந்த தருணத்திலே புரிந்து கொள்வதற்காக இந்த எடுத்துக்காட்டை அடியேன் சொல்கிறேன். அதே போல மோகனம் என்பது யாருக்கு வர வேண்டும் என்று பார்த்தோமானால், கணவன் மனைவி மீதும் மனைவி கணவன் மீதும் உண்மையான மோகனம் கொண்டிருந்தால், அதாவது குறையாத ஆசையை கொண்டிருந்தால், தன்னிலை மறந்த ஆசையை கொண்டிருந்தால் அந்த குடும்பத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் குழந்தைகளும் நன்றாக இருக்க முடியும் என்பதை இந்த தருணத்திலே நினைவில் கொள்ள வேண்டும் என்பதை நான் குறிப்பிடுகிறேன். அதே போல மோகனம் என்பது மோகிப்பது வைப்பது, அதாவது எப்படி மோகிப்பது, தன் நிலையை மறந்து ஒருவரை ஒருவர் மீது மோகிக்க வைத்தல் மோகனம் என்னக்கூடிய மகா அஷ்டகர்ம சக்தி என்று சொல்லலாம். இந்த மோகனம் கணவன் மனைவிக்காகவோ அல்லது மனைவி கணவனுக்காகவோ அல்லது காதலன் காதலிக்காகவோ காதலி காதலனுக்காகவோ தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை என்று சொல்லலாம். ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தின் மீது மோகித்துக் கொள்கிறது, இது தவறில்லை. ஏனென்றால் இயற்கை நீதி. அப்படி இயற்கை நீதியை நாம் அடைய வேண்டும் என்றால் அதற்கு ஒரு சக்தி வேண்டும், அதுதான் மோகன சக்தி. அந்த சக்தியை எதை வைத்து இந்த பூஜையை செய்யலாம் என்று பார்த்தோமானால், மோகனம் செய்பவர்கள் பால் அல்லது கொங்கிலித்தை கையில் வைத்து கொண்டு பூஜை செய்து, அல்லது பால், சீனி இங்கே கூடிய சர்க்கரை அல்லது உணவுப் பொருட்களிலே இந்த மந்திரத்தை ஜபித்து மற்றவர்களுக்கு கொடுக்க வசியமாவார்கள் என்றும் சொல்லலாம். அதே போல் மோகனத்துக்கான வசிய பொருட்களும் என்றும் பின்னாடி நிறைய வருகிறது. அதை வைத்து இந்த மோகன சக்கரங்களை சொல்லி மோகன மந்திரங்களை சொல்லி உபதேசம் செய்து அது மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது நம் மீது குறைவில்லாத பற்றோடு இருப்பார்கள் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இந்த மோகனம் என்பது ஆசையை குறிக்கக்கூடியது. அன்பு கலந்த ஆசையாக இருக்கும்போது பாதிப்பு இல்லை. நல்லவனைக்கு மட்டும் பின்பற்றினால் நல்ல பலனை தரும் என்பதை எண்ணத்தோடு செய்வோமாக என்று இந்த தருணத்திலே குறிப்பிடுகிறோம். அதே போல் இந்த மோகனம் செய்த எந்திரத்தை எங்கு வைக்க வேண்டும் என்று பார்த்தோமானால், மோகனத்துக்காக வைக்கப்பட்ட எந்திரத்தை, அதாவது வண்ணான் வல்லாவி என்று சொல்வார்கள். அந்த காலத்தில் வந்து துணியை அவிப்பதற்காக, அழுக்கு துணியை துவைத்து அழிப்பது, அந்த அழுக்கு போவதற்காக வல்லாவி என்று சொல்வார்கள். இந்த காலத்தில் கிடையாது. அல்லாவிட்டால் அடுப்பங்கரை வில்லேஜ், அது கிராமப்புறத்தில் உள்ளவர்கள் அடுப்பு எரியக்கூடிய இடத்திலே கீழ் பக்கமாக புதைக்க வைக்கும்போது அந்த அடுப்பு எரியும் போது சூடுபடுத்தப்படும் போது அந்த அடுப்பு ஒரு தெய்வ சக்தி பெற்று நமக்கான வேலைகள் சீக்கிரம் ஆவேசப்படும் என்று சொல்லலாம். அல்லது பாலில் நனைத்து வைத்து கொண்டு அந்த பாலில் வைத்தவாறு மந்திரத்தை ஜெபித்து அந்த பாலில் வைத்து ஒரு இடத்தில் புதைத்து விடலாம். அல்லது பெருமாள் கோவில் சம்பந்தப்பட்ட விஷயம், ஏனென்றால் அவர் கிருஷ்ண பகவான் மோகினி ரூபம் கொண்டு மோகித்து வைத்தவர். அதனாலே விஷ்ணு சம்பந்தப்பட்ட ஆலயங்களை புதைக்கலாம். அதே போல் வேப்ப மரம் அடியில் இரண்டு வேப்ப மரம் இணைந்திருக்கக்கூடிய இடத்திலே மத்தியிலே புதைத்து விட்டால் மோகிக்கக்கூடிய தன்மைகள் பெருகும் என்பதை இந்த தருணத்திலே நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். மறக்காமல் செய்யக்கூடிய விஷயங்களாகவும் இது பின்பற்ற வேண்டும். அதே போல் இதில் உள்ளே அந்த எந்திரத்துக்கு உள்ளே வைக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தோம்னா, புனுகு, ஜவ்வாது, அரகஜா, சந்தனம், சந்தன அத்தர், குக்கில், ஜாதிபத்திரி, சர்வவசி அஞ்சனம், மோகன அஞ்சனம் போன்றவைகளை வைத்து எந்திரத்தை எடுத்த வேண்டும். அதே போல் மோகனத்துக்கான எந்திரம் எதில் வரைய வேண்டும் என்று பார்த்தோமானால், மாமரத்து பலகை, அதாவது மா பலகை என்று சொல்வார்கள், அல்லது தங்கத்தகடு. வசதி உள்ளவர்கள் தங்கத்தகட்டிலே கணவன் மனைவிக்காக செய்யும்போது தங்கத்தகட்டிலே இந்த எந்திரத்தை எழுதி பூஜை செய்தால் நாள்பட மகா சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இந்த பலகையானது எவ்வளவு சைஸ் இருக்கணும் அப்படின்னு கேட்டால் ஒம்போதரை இன்ச்சு அளவில் இருக்கணும். தகடாக இருந்தால் ஒம்பதரை இன்ச்சு தகடாக இருக்கணும். அந்த ஒன்பதரை இன்ச்சில் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு அளவில் தகடு வரைய வேண்டும். ஒன்றரை இன்ச்சு பார்த்தீங்கன்னா சூலம் வரைய வேண்டும். நான்கு பக்கங்களில் வரக்கூடிய சூலங்கள் வரைய வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதுக்கான அகத்தியருடைய பாடலை இப்பொழுது பார்க்கலாம். அதுக்கான மூல மந்திரத்தையும் பீஜ மந்திரத்தையும் கண்டிப்பாக நிதானமாக கேட்டு பலன் பெறுமாறு கேட்டப்படுகிறது.
நன்றாக சொல்கேன் முன்னேலப்பா நயமாக இருபத்தைந்து வரை, அதாவது வசியத்துக்கு சொன்ன மாதிரியே இருபத்தைந்து கட்டங்கள் வரும்படியாக ஆறு கோடுகள், நெடுக்க ஆறு குறுக்க ஆறு போட்டோம்னா உள்ளே இருபத்தைந்து கட்டங்கள் வரும். அப்படி இருபத்தைந்து கட்டங்கள் வரும்போது கொண்டவனே முதல் அறையில் மகரத்தை போடு, அதாவது மகரம் என்கக்கூடிய அந்த மா என்ற எழுத்தை போட சொல்லி பகவான் அகத்தியன் சொல்கிறார். கோலத்திலே இம் வம் கிளியும் என் என்று போடு நீ. பதினாறாம் வீட்டில் சிகரமப்பா, பதினாறாம் வீட்டில் சிகரமப்பா என்ற சி என்ற எழுத்தை வரைய சொல்கிறார். சிகரத்தில் பாலகனே உம் என்றும் ரம் என்றும் சவ் என்றும் சற்று சற்று போட நீ. மூன்றாம் வீடான வகாரம், மூன்றாம் வீடான வகாரம், இந்த மூன்றாம் வீடான வகாரம் என்கக்கூடிய இடத்திலே மூன்றாம் வீடான வகாரம் புகழாக எம் வ எம் யாம் என்று ரி என்றும் புத்தியுள் பாலனே போடு போடு, அது புத்தியுள்ள பாலனே போடு என்று அகத்திய பெருமான் இதை செய்பவரை புத்தி உள்ள பாலகன் என்று பாராட்டியுள்ளார். ஆமப்பா நாலாம் வீடு நாலாமாக எகார வீடாகும், நாலாவது வீடாக எகார வீடு என்று சொல்கிறார். அப்போ எகார வீடு அப்படின்னு சொல்லும் போது நாலாம் வீட்டிலே யா என்ற எழுத்தை போட வேண்டும். அப்பத்தானே அந்த வீட்டில் ஓம் என்றும் ஹாம் என்றும் அன்பாக போடப்பா. அதில் ஓம் என்ற எழுத்தையும் ஹாம் என்ற எழுத்தையும் போட சொல்கிறார். இதை நான் வசிய சக்கரத்தில், அதாவது மோகன சக்கரத்தில் தெளிவாக இந்த படம் இருக்கும். இதை விளக்கம் அகத்திய பெருமான் சொன்னதை நம் மனதார தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பாடல் மூலியமாக சொல்லுகிறோம். கேளப்பா கடை வீட்டில், அதாவது முதல் வரியில் கடை வீட்டில் நகாரத்தை நா என்ற எழுத்தை நாட்டு, கலங்காமல் ஹாம் என்றும் லம் என்றும் ஐ என்றும் கோஷ பீஜம் கூட்டி போடு, கோஷ பீஜத்தை கூட்டி போடு என்று சொல்கிறார். டே டே நீ முதல் வீட்டில் லக்னமாமாது பதினாறாமாவது வீடாதே, அதாவது பதினாறாவது வீடு என்று பகவான் சொல்கிறார். மறு வீட்டில் லக்னமானதாலே மயங்காதே, மூன்றாம் வீட்டில் பதினைந்தாம் வீடு நலமாய் நாலாம் வீட்டில் நயமாய் பன்னிரெண்டாம் வீட்டு நாட்டு. அதாவது பார்த்தோன்னா இது என்னென்னு சொல்கிற அப்படின்னா, இந்த மகாரம் எகாரம் சகாரம் என்று சொல்வார்கள். அப்படி மகாரம் போட்டதுனாலே அடுத்த வரியிலே எகாரமும், அது அடுத்த வ வரியிலே சிகாரம் இங்கக்கூடிய சி என்ற வார்த்தையும், அடுத்த வரி லைனில் பார்த்தோன்னா நா என்ற எழுத்தும், அதுக்கு அடுத்த வரியிலே வா என்ற எழுத்தும் வரும். இதை நாம் மாற்றி மாற்றி போடும்போது மசி வய ந யா ந ம சிவ, மூன்றாவது வரியிலே சி வ யா ந ம, அடுத்த வரியில நம சிவாய. அடுத்த ஐந்தாவது லைனில் பார்த்தோம்னா வ ய ந ம சி வ சி என்ற வார்த்தைகள் வந்து வரும். இந்த எந்திரத்தை பிழை இல்லாமலும் அதுக்கான பீஜங்களும் அகத்திய பெருமான் சொன்னவாறு போட வேண்டும். நயமாக நாட்டு உத்தமனே கடைவீட்டில் ஒன்பதாகும் உன்னிதமாய் முதல் வீட்டில் பிறைத்தான் கோ கோணமப்பா கண்மணியே மறுவீட்டில் முக்கோணமப்பா ஆமேத்தான் மூன்றாம் வீட்டில் அருமையாய் அருங்கோணம் போடப்பா நயத்துணி நாலாம் வீட்டில் ஆகாய வட்டம் வரை என்ற வட்டமதை நிட்டமாய் போடு போடு கடைவீட்டில் நற்கோணமப்பா கலங்காமல் போடு அப்பா போட்ட பின்பு கலையிட்டேன் உந்தனுக்கு கரையினை மோகன பெருமைத்தானே என்று சொல்கிறார். கடைவீட்டில் மோகனத்தில் பிறை போட்டிருக்கான் என்று சொல்கிறார். மேற்கூறிய எந்திரத்தை தங்கத்தகடு அழுத்த முன் சொல்லிய அளவு பிகாரம் என்று சொல்கிறார். அப்போ வந்து தங்கத்தகட்டிலே ஒம்போதரை அங்கலம் அளவிலே எந்திரம் எடுத்து அதில் ஆறு அங்கலம் அளவிலே அந்த ஆறு கட்டங்களை ஐந்து ஆறு கோடுகளை போட்டு ஆறு கட்டங்கள் அங்கலம் எங்கக்கூடிய ஒரு இன்ச் அப்படின்னு சொல்வோம். அப்போ அந்த இன்ச் அளவிலே கட்டங்கள் சம அளவிலே போட்டு ஒன்றரை இன்ச் அளவிலே நான்கு பக்கங்களையும் சூலாயுதம் வரைந்து அந்த ஆறு கோடுகளுக்கும் போல் சொல்லி அளவு பிகாரம் அமைத்து பச்சை கற்பூரம் குங்குமப்பூ பால் இவை கொண்டு எந்திரத்தை சுத்தம் செய்ய என்று சொல்கிறார். இதற்கு பாலும் பச்சை கற்பூரம் கொண்டு சுத்தம் செய்ய வேண்டும், அதாவது அபிஷேகம் செய்ய வேண்டும். அதற்கு முன்னாடி எந்திர சாபனை வைத்து செய்து வைக்க வேண்டும். அல்லது மாப்பலகைகளை மோகனத்துக்கு வரையலாம். செய்த பின் எந்திரத்தை சாப நிவர்த்தி செய்து மந்திர சாப நிவர்த்தி செய்து ஆதிவாரம் கூடிய ஞாயிற்றுக்கிழமை வடமேற்கு திசையில் அம அமரக்க வை வேண்டும் அமர வேண்டும் என்று சொல்கிறார். ஆரம்பிக்க வேண்டும். அதாவது வடமேற்கு திசையில் அமர்ந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளிலே இந்த பூஜையை ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்கிறார். அதிபதியாக கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்கு, அதாவது வசீகரத்துக்கும் அதே போல் மோகனத்துக்கும் தட்சிணாமூர்த்தியை வணங்கிவிட்டு தான் இந்த மாதிரியான பூஜைகள் செய்ய வேண்டும். அதிபதி வாயு பகவானை தியானித்து செய்து கொள்ள வேண்டும். மோகனம் செய்கிறோம் என்றால் வாயு பகவானை வழிபாடு செய்யாமல் செய்யக்கூடாது. இந்த மந்திரத்தை முறையாக எழுதிவிட்டு பூஜைகள் செய்துவிட்டு யாம் சொல்லியவாறு படைகளெல்லாம் போட்டுவிட்டு தேக சுத்தி செய்து கலைத்தோல் ஆசனம் விரித்து, அதாவது பார்த்தோன்னா காளை மாட்டுடைய தோலை ஆசனமாக போடலாம் என்று அகத்திய பெருமான் சொல்கிறார். அல்லது வெள்ளை வஸ்திரம் போடலாம். கோடியாக உடுத்தி, அதாவது பார்த்தீங்கன்னா வெள்ளை ஆடை, காட்டன், அதாவது காடா துணி என்று சொல்வார்கள். இந்த காடா துணி தான் கோடி ஆடை என்று சொல்வார் அகத்திய பெருமான். கோடியாக உடுத்தி ஞாயிறன்று ஆரம்பிக்க வேண்டும். பால், பழம், கல்கண்டு, சுண்டல், வடை, பாயாசம் முதலை வைத்து ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்கிறார் அகத்திய பெருமான். இதற்கான மூல மந்திரம் ஓம் கிளியும் சவ்வும் ரீயும் ஸ்ரீயும் ஐயும் ஓம் சங் மசிய மசிவயன மோகனாய ஸ்வாஹா என்று ஒரு லட்சம் உரு துளசி மணி கொண்டு அல்லது பவளமணியால் உருவேற்ற வேண்டும் என்று அகத்திய பெருமான் சொல்கிறார். அப்படி சொல்லும் தருணத்தில் இந்த மந்திரத்தை ஒரு முறை ஒரு லட்சம் உரு ஜபித்து சித்தி செய்து கொண்டு யாருக்கு சித்தி செய்ய வேண்டுமோ, அதாவது யாருக்கு செய்து தர வேண்டுமோ அவர்களுக்கு இந்த மந்திரத்தை இந்த பலகையோ அல்லது எந்திரமோ வைத்து பூஜை செய்து கொடுக்க சர்வமும் வசியமாகும். அதே போல் யாருக்கு வசியமாக வேண்டுமோ அவர் இந்த எந்திரத்தை எடுத்து சென்று அந்த அடுப்பங்கரையிலோ அல்லது பால் இருக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது இரண்டு வேப்ப மரம் சேர்ந்திருக்கக்கூடிய பூமியிலோ அல்லது பெருமாள் கோவிலோ புதைக்குவாராயினும் அந்நாள் முதல் அனைத்தும் வசமாகும் என்கிறது இந்த அஷ்டகர்ம சித்து. இவை நல்லனவைக்காக செய்யுங்கள், நல்லனவை பெருகும். மேலும் விவரங்களை அறிய ஆத்மலிங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சித்தர்களாலும் சிவனர்களாலும் எல்லாருக்கும் எல்லா வகையான வளங்களும் பெற்று இறைவனை அடைய வேண்டுகிறோம். மேலும் விவரங்கள் அறிய நை ஆத்மலிங்க மையம் nine zero four three nine one five zero zero three என்ற எண்ணுக்கு கால் செய்து விளக்கங்களை அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். நம சிவாயம்.